நாங்கெல்லாம் இந்த நல்ல நாள் அப்படி சொல்றேன்னு நினைக்காதீங்க. இறந்திருந்தா 5 வருஷம் ஆயிருக்குங்க ஐயா, மண்ணோட மண்ணா மக்கி போயிருப்போம். ஆனா எங்களுக்கு ஒரு முகவரி கொடுத்து எங்க அழிஞ்ச ஊருக்கு உங்க பாதம் பட்டதுனால எங்க தலைமுறையும் உங்களைய தலைமகனா ஏத்திருக்குதுங்க ஐயா. உங்களுக்கு இன்னும் நிறைய பேரம்பேத்திகள்லாம் வருவாங்க, அவங்களும் மகராசனா இருக்கணுங்க ஐயா. அடுத்த வயிறு பசிக்குதுன்னா உணவு கொடுக்கணும்னு சொல்லி கொடுத்த உங்க பெத்த வயிறும் உங்க பெத்த தாயும் தகப்பனும் இன்னும் இதைய பார்த்து அவங்க சந்தோஷப்படுவாங்க ஐயா. நீங்க இன்னும் நீடூழி வாழணும், நீடூழி வாழணுங்க ஐயா. அந்த கஜா தாக்கமே யாரும் மறந்திருக்க மாட்டீங்க. ஆனா அதிலிருந்து மீண்டு வந்த நாங்க உங்களுக்கு எங்களுடைய பாடல் மூலமாக, இசை மூலமாக உங்களுக்கு ஒரு நன்றி சொல்லிக்கிறேங்க ஐயா. அந்த எங்க பாட்டை
அது உருக்குலைஞ்சது சாமி.
சாமி
கேட்க யாரும் இல்ல, பார்க்க ஒரு நாதி இல்ல.
நாதி இல்ல,
ஐயா தூக்கி விட ஆளும் இல்ல, எங்க உசுரும் எங்களுக்கு சொந்தமில்ல.
சொந்தமில்ல.
ஒருவேளை கஞ்சி குடிச்சி காலமெல்லாம் உழைச்சொழைச்சி சேர்த்ததெல்லாம் போயிடுச்சே. மழை காத்து வந்து அடிச்சிடுச்சே. அங்கம்
புதுசா புது வீடு கொடுத்திருக்காரு, புது வாழ்க்கை கொடுத்திருக்காரு. சந்தோஷமா அடிச்சு ஐயாவை வாழ்த்தி பாடிடுவோம்.
நம்ம இரண்டு கடந்த ஊரை நம்ம ஐயா கால்பட்டதுனால நம்ம ஊருக்கு வீடு கட்டி கொடுத்து, நல்ல சாலை வசதி செஞ்சு கொடுத்து, குடிக்க தண்ணி கொடுத்து, இரண்டு கடந்த ஊரை நம்ம வெளிச்சமாக்கிய நம்ம ஐயா அவர்களுக்கு இந்த பாடல் மூலியமா வாழ்த்த வயதுலனாலும் இந்த பாடல்கள் மூலியமா ஒரு பாட்டு ஒன்று கொடுத்துரும் ஐயாவுக்கு.
பின்ன கண்டிப்பாக்கா, சொல்றதையே செய்யாத மக்கள் மனசு மத்தியில சொல்லாததையும் செஞ்சாரு பாத்தீங்களா. மகராசனுக்கு மணிமகுடம் சூட்ட நம்மளால முடியலனாலும் நம்ம பாடல் அவருக்கு மணிமகுடமா கொடுத்துடலாக்கா.
ஆமா, கண்டிப்பா. கரைஞ்சதெல்லாம் மீண்டு வந்துருச்சு சாமி சாமி, குறைஞ்சதெல்லாம் நிரம்பிடுச்சு சாமி சாமி.
ஆமா, கரைஞ்சதெல்லாம் மீண்டு வந்து சாமி சாமி, எரிஞ்சதெல்லாம் தெரிஞ்சு சாமி சாமி,
கரைஞ்சதெல்லாம் மீண்டு வந்துருச்சு சாமி சாமி, குறைஞ்சதெல்லாம் நிரம்பிடுச்சு சாமி சாமி. இரண்டு கடந்த எங்க ஊரை வெளிச்சம் தந்த சாமி,
இரண்டு கடந்த எங்க ஊர வெளிச்சம் தந்த சாமி,
இரண்டு கடந்த எங்க ஊரை வெளிச்சம் தந்த சாமி சாமி. மீண்டு வந்துருச்சு சாமி சாமி, குறைஞ்சதெல்லாம் நிரம்பிடுச்சு சாமி சாமி.
கரைஞ்சதெல்லாம் மீண்டு வந்து சாமி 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 சாமி,
இரண்டு கடந்த எங்க ஊரை வெளிச்சம் தந்த சாமி,
இரண்டு கடந்த எங்க ஊர வெளிச்சம் தந்த சாமி,
இரண்டு கடந்த எங்க ஊரை வெளிச்சம் தந்த சாமி.
இரண்டு கடந்த எங்க ஊர வெளிச்சம் தந்த சாமி.
கடவுள் பெற்ற மகனே பால் தினகரனே வாழ்க.
கடவுள் பெற்ற மகனே
பால் தினகரனே வாழ்க. வாழ்க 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 பல்லாண்டு காலம் வாழ்க.
ஆமா, வாழ்க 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 நூறாண்டு காலம் வாழ்க.
வாழ்க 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 செழித்தோங்க வாழ்க.
வாழ்க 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 நூறாண்டு காலம் வாழ்க.
வாழ்க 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 நூறாண்டு காலம் வாழ்க.
வாழ்க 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 நூறாண்டு காலம் வாழ்க.
வாழ்க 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 பல்லாண்டு காலம் வாழ்க.
வாழ்க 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 உன் தலைமுறையும் வாழ்க.
வாழ்க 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 பல்லாண்டு காலம் வாழ்க.
வாழ்க வாழ்க வாழ்க
நூறாண்டு காலம் வாழ்க. வாழ்க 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 பல்லாண்டு காலம் வாழ்க. வாழ்க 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 நூறாண்டு காலம் வாழ்க. வாழ்க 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 குடும்பம் செழித்தோங்க வாழ்க.
நூறாண்டு காலம் வாழ்க. இசைக்கு மயங்காதவர்கள் யாரும் இல்லை. எங்கள் இசையை காணிக்கையாக உங்களுக்கு கொண்டு வந்திருக்கிறோம். ஹோய் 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 ஹோய். ஆமா, ஓடே. ஆ ஹோ ஹோய் ஹோய்.
ஹை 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 high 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 high
high high high high high high high
high
எங்களுக்கு பசிக்கிறங்கிற பையன் சாப்பாடு. ஐயா, எங்க கிராமத்திலிருந்து உங்களுக்கு பரிசு கொண்டு வந்திருக்கோம். எங்களுடைய சீர்வரிசை கொண்டு வந்திருக்கோம். தயவா அதை நீங்க ஏத்துக்குங்க ஐயா. ஐயா அவர்கள் இப்பொழுது மேடைக்கு வருகிறார்கள். இப்பொழுது எங்களது சீர்வரிசையை, இப்பொழுது எங்களது காணிக்கையை, எங்களது அன்பை அவருக்கு கொடுத்துருக்கோம். எங்களது அன்பையும் பாசத்தை ஏற்றுக்கொண்ட ஐயா அவர்களுக்கு இன்னும் நூறு வாழ்க்கை என்று அவர்களை வாழ்த்துகிறோம்.